ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இது என்ன பார்க்கவே சூப்பராக இருக்குங்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து பலாப்பழம் வச்சு ஒரு தோசையை பார்த்துருக்கேன். அரிசி வச்சு பலாப்பழமும் பச்சரிசியும் வச்சு ஒரு தோசை பார்த்துருக்கேன். சூப்பராக வந்திருக்காது. மேலாக கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன். ஏன்னா ஸ்வீட் சம்மந்தப்பட்ட எல்லாத்துலேயும் கொஞ்சம் நெய் போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த பலாப்பழ தோசையை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், மாவு எப்படி பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பலாப்பழ தோசைக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் மாவு பச்சரிசி எடுத்தால் நல்லாயிருக்கும். நார்மல் பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பலாப்பழம் கொஞ்சம் தேங்காய் எல்லாம் போட்டு அரைக்கலாம். இப்போ வந்து இந்த பலாப்பழத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் பொடியை கட் பண்ணி இந்த கப்பாலே ஒரு 1.5 கப் வர மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை களைஞ்சின்னு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து இதை அரைக்கலாம். இப்போ அந்த அரிசி நல்லா ஊறி போயிடுத்து நாம் வந்து எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம், அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு இனிப்பு கொடுக்கறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கின பலாப்பழம் ஏற்கனவே ஒன்று போட்டாச்சு. இதில் ஒரு ஹாஃப், ஒரு 1.5 கப்பு, இல்லை மினிமம் ஒன்று போடணும். 1லேருந்து 1.25 அல்லது 1.5 அந்த மாதிரி போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சாச்சு. நாம் வந்து தோசையாக வாக்க வேண்டியது தான். ஏன்னா இது பழம் போடுறதுனால கொஞ்சம் வந்து தண்ணி ஆகிடும். ஏன்னா நம்ம பலாப்பழம் போட்டு அரைக்கிறோம் இல்லையா, ஸோ கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் வரும். இப்போ இந்த அரைச்ச மாவில் கொஞ்சமாக உப்பு போடலாம். அதாவது இது வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். இந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு சும்மா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அந்த ரோட்டி கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போட்டிருக்கேன். இந்த சப்பாத்தி ரோட்டி எல்லாம் பண்ணுறதுக்குள்ள கல் இதில் போட்டால் நல்லாயிருக்கும் அந்த பலாப்பழ தோசை. சும்மா ஒரு சொட்டு எண்ணெய் கொஞ்சமாக போட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம கொஞ்சம் இதை இப்படி பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம தோசை மாதிரி ரொம்ப வந்து தேய்ச்சி விட வேண்டாம், அப்படியே லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டுட்டா போகிறோம், அவ்வளோதான். இது கொஞ்சம் அப்படி லைட்டாக ஒரு திக்காக போட்டால் நல்லாயிருக்கும். இது இப்படி மூடி வைக்கலாம், பட் மூடணும்னு அவசியம் இல்லை. லேசாக மூடி வச்சா நான் சீக்கிரம் வேகும். கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடலாம். இப்போ இது வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு திருப்பி போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருவோம், அப்புறமா கொஞ்சம் திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதை மாதிரி திருப்பி போட்டாச்சு. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறமா எடுத்துடலாம். நம்ம இதை எடுத்துடலாம். இதை பிளேட்டில் எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக நெய் தடவிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சூட்டில் கொஞ்சமாக ஒரு சொட்டு போட்டாலே நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ ரெண்டாவது தோசையை போடலாம்.
இதையும் மூடி கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். இந்த ரெண்டாவது தோசையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டாவது தோசையும் திருப்பி போட்டுடலாம். வா, சூப்பராக வந்துடுது பாருங்க. போலி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், நம்மளோட அருமையான பலாப்பழ தோசை ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே வேண்டாம், வெறுமனையே சாப்பிட்லாம். ஏன்னா அது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ நம்ம இது வெறுமனையே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது தோசை. என்னங்க தோசை வீடியோ பார்த்தீங்களா? அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தோசைக்கல்லில் போட்டு அழகாக வந்து பண்ணலாம். இது பசங்களுக்கு வந்து இப்போது லீவ் சீசன்லலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்பவே இது பிடிக்கும். இப்போ சீசன் தான், ஜாக் ஃப்ரூட் சீசன். நான் ஏற்கனவே ஹல்வா ஒன்று போட்டிருக்கேன். அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஹல்வா. ஸோ அந்த மாதிரி வந்து அதோட லிங்க்கையும் நான் இந்த வீடியோலேயே போடுறேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன் அந்த லிங்க்கு. அப்புறம் இதோட இன்க்ரீடியன்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். அதையும் நீங்கள் பார்த்து பண்ணலாம். இப்போ பார்த்த இந்த பலாப்பழ தோசை வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஆஸ் யூஷுவல் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.